வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை வேப்பிள்ளை மாரியம்மன் கோவிலில் வேடப்பரி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வேப்பிள்ளை மாரியம்மன் கோயில் மிகவும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா நடைபெறும். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி அம்மன் குதிரை வாகனத்தில் திருவீதி உலா வரும் வேடப்பரி நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிறப்பு வழிபாடுகளுக்கு பின் குதிரை வாகனத்தில் வைக்கப்பட்டதும் வேடப்பரி நிகழ்ச்சி தொடங்கியது. கோவிலிலிருந்து புறப்பட்ட வேடப்பரி ராஜவீதி, கோவில்பட்டி சாலை வழியாக ஆலயத்தை வந்தடைந்தது. சாமி வரும் வழியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சாலையோரம் காத்திருந்து வழிபட்டனர். முன்னதாக பழமையான கலைகளான சிலம்பம், தீப்பந்த ஆட்டம், தப்பாட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மணப்பாறை நகரில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் முளைப்பாரி எடுத்து வந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.